PARAM PORUL JOTHY, PARAM PORUL JOTHY, PARAM PORUL JOTHY, PARAM PORUL JOTHY.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி. விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 8, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது உணவின்றி வாழும் அற்புத தவம் என்கிற தலைப்பு. அதாவது உணவின்றி வாழ்வது அனைவராலும் சாத்தியப்படுமா, அல்லது அனைவரும் இதை கடைபிடிக்க முடியுமா, உணவில்லாமல் உயிரோடு வாழ முடியுமா என்கிற கேள்விகள் எல்லாம் நிறைய தொண்டர்களும் அன்பர்களும் கேட்டிருந்தார்கள். அதற்கு தற்போது பதிலளிக்க இறைவன் உத்தரவின்படி பதில் தர உள்ளேன். அதாவது உணவுதான் முக்கியமான, நமக்கு உயிர் வாழ முக்கியமான காரணமாகின்றன. உணவு இல்லாம யாராலையுமே இருக்க முடியாது, அது உண்மைதான். ஆனால் ஒரு உணவு இல்லாம இருக்கணும் அப்படி என்றால் நமக்கு மாற்று ஒரு முறையும் இருக்க வேண்டும். ஒண்ணு, திட உணவை நிறுத்தினால் திரவ உணவு இருக்கணும். திரவ உணவு நிறுத்தினா நமக்கு உடல் அசதி வந்துடும், நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாது, அது மிகுந்த ஆபத்தாகிவிடும். ஆகவே உணவு மிக மிக அவசியம். உணவு இல்லாமல்லாம் வாழ முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் இறை உணவு என்கிற வரம் பெற்றவர்கள் உணவில்லாமல் வாழ முடியும். அந்த இறை உணவு என்பது சொர்க்கவாசல் திறந்து தவத்தினால் கிடைக்கின்ற அந்த அமிர்த உணவை உணவாக பெற்றவர்கள் மட்டும்தான் உணவில்லாத நிலைக்கு உயர முடியும். அதுவும் 12 வருட காலம் பயிற்சி, உடல் ஒழுக்கம், உணவு ஒழுக்கம் இவையெல்லாம் தகுந்த ஆசிரியரை கொண்டு கடைபிடிக்க வேண்டும். எல்லாரும் இதை கடைபிடித்து மேலே செல்ல முடியுமா என்றால் அது அரிதான விஷயம். காரணம் என்னவென்றால் அந்த உணவு இறை உணவை சேகரிக்கும் தந்திர அறிவு கற்றிருக்க வேண்டும். கடுமையான ஒழுக்கங்கள்லாம் கடைபிடிக்க வேண்டியிருக்கும். உயிர்கொலை உணவை தவிர்த்து உள்ள இடத்தில்தான் வசிக்க வேண்டும். இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் நிறைய இருக்கின்றன. ஆகவே சரியான ஆசிரியரை கொண்டு இந்த பயிற்சியை துவங்க வேண்டும். அனுபவம் உள்ளவர்கள், ஏற்கனவே இதில் அனுபவம் உள்ளவர்கள் இருந்தால் பயிற்சியை கற்றுக்கொண்டு இதை துவங்கலாம். ஆனால் அனுபவம் இல்லாதவர்கள் வெறுமனே புத்தகத்தை மனப்பாடம் பண்ணியோ அல்லது வேற யாராவது கடைபிடிப்பதை பற்றி எடுத்து சொல்லி சொன்னாலோ அனுபவம் இல்லாமல் இருந்தால் கற்றுக்கொண்டால் உடல் ஆபத்தை நோக்கி செல்லும் என்பதால் தகுந்த ஆசிரியர், அனுபவம் உள்ள ஆசிரியரை வைத்து கொண்டு துவங்கலாம், தவறில்லை. ஆனால் அந்த ஆசிரியரை அன்பு செய்ய வேண்டும், அவர்கள் சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்படி இருந்தால் ஒரு 12 வருட காலம் இல்லை 18 வருட காலம் கூட ஆகும். ஆகவே சிறுக சிறுகதான் அதை பழக வேண்டுமா ஒழிய உடனே எடுத்த உடனே பெரிய நிலைக்கெல்லாம் வர முடியாது. ஆகவே சிறுக சிறுக பழக வேண்டும். ஆகவே உணவில்லாமல் வாழும்போது இறை உணவு, அதாவது அமிர்த உணவு தனக்குள் கிடைக்கும்போது நோய்கள் தீருகின்றன, கவலையின்றி இருக்க முடியும். ஒரு குடும்பத்திலேயே இருக்கலாம், வீட்டை விட்டு வெளியேறணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. குடும்பத்தில இருந்தே அதை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் விதிமுறைகள் கடுமையாக இருக்கும். அந்த விதிமுறைகளை கடைபிடித்து கொண்டு இயல்பு வாழ்க்கையில் வாழ முடிந்தால் வாழலாம். எளிமையான பணிகள் தான் செய்ய முடியும், கடுமையான பணிகள்லாம் செய்ய முடியாது. அடையாள உடைகள்லாம் தேவையில்லை, மந்திரங்கள் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம் இவைதான் மிகப்பெரிய மந்திரம். இந்த மந்திரம் என்பது என்ன என்பதை அடுத்த பகுதியில் தெளிவாக கூற இருக்கிறேன். ஆகவே மந்திரம் என்பது வேறு, தந்திரம் தெரிந்தால்தான் மந்திரத்தை பயன்படுத்த முடியும். ஆகவே தந்திரமாக தன் உடலை பாதுகாப்பதற்கு உயிர்கொலை உணவை தவிர்த்திருக்க வேண்டும். மது, புகை இவையெல்லாம் நீக்கி அன்போடு உடலை தூய்மையாக வைத்திருந்தால் மட்டும்தான் இந்த சொர்க்கவாசல் என்கிற இறை உணவு, அமிர்த உணவை பெற முடியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.